Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கோதுமை தோசை எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். ஒரே ஒரு வாழைப்பழம் ஒரு முட்டை இருந்தால் போதும், சூப்பரான வாழைப்பழம் இனிப்பு தோசை செஞ்சிடலாம். வாங்க இந்த டேஸ்டியான கோதுமை வாழைப்பழம் இனிப்பு தோசை எப்படி செய்யலாம் சொல்லித்தர வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கோதுமை இனிப்பு தோசை பண்ணுறதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அரை கப் நாட்டு சர்க்கரை, ஒரு செவ்வாழைப்பழம், ஒரு முட்டை எடுத்துக்கலாம். இப்போ வாழைப்பழம் தோல் உரிச்சிட்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ வாழைப்பழமும் போட்டாச்சு, முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். அரை கப் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை இப்போ ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, கோதுமை தோசைக்கு இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதம் இருந்தால் போதும். இப்போ தோசைக்கல் வச்சுக்கலாம். ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தடியாக வேணும்னா ரெண்டு கரண்டி ஊற்றிக்கோங்க. ரொம்ப மெலிசாக வேணும்னா ஒரு கரண்டி மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் சுற்றிலும் ஊற்றிக்கோங்க. உடனே திருப்பி விட்டுற வேண்டாம், கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் இடையில இடையில திருப்பி திருப்பி விட்டுருங்க, தீயை விடாமல் திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. தோசை மொறு மொறுன்னு வேணும்னா மொறு மொறுன்னு சுட்டுக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். இப்போ டேஸ்டியான ஒரு தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தோசையை பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ஒரு தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த தோசையும் இதே போல் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மறுபடியும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய்யும் போட்டுக்கலாம். இப்போ நான் போட்டிருக்கேன் இந்த ஒரு கப் மாவுக்கு நாலு தோசை கண்டிப்பாக வருங்க. இது கோதுமை தோசை, அடுத்து செவ்வாழைப்பழம், இதெல்லாம் நல்லா ஒரு முட்டை, எல்லாம் ஹெல்த்தியானது தாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு டிஃபன் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈவினிங்காகவும் இந்த மாதிரி தோசை சுட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லா தோசையும் சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நாலு தோசை இப்போ சூப்பராக சுட்டு எடுத்தாச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த கோதுமை வாழைப்பழ தோசை. கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.